தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்தால் பணம் பல மடங்காகும். அப்படி பணம் பெருகுவதோடு அந்த நேரத்தில் நாம் கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும். panjami என்று சொல்லும்போதே வாராகி அம்மனை வழிபட வேண்டும், உகந்த நாள் என்று சொல்லுவாங்க. இந்த நாளில் மாலை எவ்வாறு வழிபட வேண்டும், எந்த பொருளை வைத்து வழிபட்டால் நமக்கு கேட்ட வரம் உடனே கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சிக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு பயனுள்ள நல்ல தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் கடன்களுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை வழிபாடு செய்ய ஒரு உகந்த நாள் panjami திதி. ஒரு மாதத்துல 2 panjami திதி வரும். அதுல வளர்பிறையில் வரக்கூடிய panjami திதியில வாராகி அம்மனை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. தேய்பிறையில் வரக்கூடிய இந்த panjami திதியில வாராகி அம்மனை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கடன்களும் தேய்ந்து போகும். எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகளாலும் அதனால் மாதத்தில் வரக்கூடிய 2 panjami திதிகளையும் நம்ம தவறாவிடாமல் அன்றைய நாளில் எளிமையான முறையில் வாராகி அம்மனை பக்தியோடு வழிபட்டால் கேட்ட வரம் அனைத்தும் கிடைப்பதோடு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து போயிடும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நம்ம தேய்பிறையில் தான் செய்யணும், வளர்பிறை தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான நிபந்தனையும் எதுவும் கிடையாதுங்க. மாதந்தோறும் வருகின்ற panjami திதியில் நாம வாராகி அம்மனை வழிபட்டால் நம்முடைய வருமானம் பன்மடங்காகும். வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றமானது கிடைக்கும். படிப்படியாக நம்முடைய வாழ்க்கை முன்னேறுவதை கண்கூடாக நம்மால் பார்க்க முடியும். அதை தரக்கூடியவள் சக்தி வாய்ந்தவள் அந்த வாராகி அம்மன் தான். வாராகி அம்மனுக்கு உகந்த நெய்வேத்தியம்னு பார்த்தா மாதுளை பழம். அந்த மாதுளம்பழத்தை பிரசாதமாக வைத்து நம்ம வழிபாட்டை தொடங்கலாம். மாதுளம்பழத்தை வைத்து வாராகி அம்மனுக்கு பூஜை செய்து வழிபடும் போது அம்மன் மனம் குளிர்ந்து கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. அப்படி வாராகி அம்மனுக்கு பூஜை செய்ய போறீங்க, இல்லை ஆலயத்திற்கு சென்று வாராகி அம்மனை வழிபட சென்றாலும் மாதுளம்பழத்தோடு வழிபாடு செய்யுங்க. அந்த மாதுளம்பழத்தில் இருக்கும் முத்துக்களை உதிர்த்து கிண்ணத்தில் போட்டு வழிபாட்டை தொடங்கலாம். வாராகி அம்மனுக்கு உகந்த கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இந்த நாளில் வாராகி அம்மனுக்கு பூஜை செய்வதற்கு நாம் சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு மன தூய்மையோடு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். கெட்ட எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் வாராகி அம்மனை அணுகக்கூடாதுங்க. நாம் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் வாராகி அம்மனை வழிபட வேண்டும். நம்ம வீட்டில் வாராகி அம்மன் படம் இருந்தால் அதற்கு செவ்வரளி மலர்களோடு அலங்கரிக்க வேண்டும். திருவுருவ படம் இல்லாதவர்கள் பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டில் வாராகி அம்மன் இல்லாதிருந்துக்கலாம், பரவாயில்லை. முழு மஞ்சள் கிழங்கை எடுத்து வாராகி அம்மனாக நினைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும்.
அந்த மஞ்சள் கிழங்கிற்கு குங்குமம் பொட்டு வைத்து அதை ஒரு சிறிய தாம்பூலத்தை தட்டில் எடுத்து அதற்கு மேலே பச்சரிசி பரப்பி வாராகியம்மனாக நினைக்கக்கூடிய அந்த மஞ்சள் கிழங்கை வைத்து வழிபட தொடங்க வேண்டும். 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு வாராகி அம்மனை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி ஒரு 10 நிமிடங்கள் பூஜை அறையில் அமர்ந்து அம்மனுக்குரிய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். மந்திரங்களை உச்சரிக்க தெரியாதவர்கள் ஓம் வாராகி தாயே போற்றி என்ற ஒரு வரி மந்திரத்தை மனதார 108 முறை உச்சரித்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து உங்கள் பூஜையை நிறைவு செய்யுங்கள். இதில் பல பேருக்கு சந்தேகம் இருக்குங்க, இந்த மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. மறுநாள் அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முகத்தில் பூசி குளிக்கலாம், தவறு கிடையாது. அதற்கு பிறகு நிவேதினமாக படைத்த அந்த மாதுளம்பழத்தை வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பிரசாதமாக கொடுத்து உங்களுடைய பூஜையை சுலபமாக நிறைவு செய்யலாம். இப்படி மாலை 6 மணிக்கு மேலே பூஜை செய்வது ரொம்பவே விசேஷம். இப்படி ஒவ்வொரு வளர்பிறை panjami நாளிலேயும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கடன்கள் தீர வேண்டும் என்றும், என்னுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றும் எல்லா கோரிக்கைகளையும் வாராகி அம்மன் பாதத்தில் வைத்து நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயமாக அம்மன் அனைத்து வரங்களையும் வாரி வழங்குவாள். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.